கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி ஏழாவது வாரம் புதன்கிழமை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று வார்த்தைகள் ஒன்றிலிருந்து நான்கு முடிய. இவ்வாறு ஜெபியுங்கள். இயேசுவில் அன்பு சொந்தங்களே, ஜெபம் ஒவ்வொரு மனித வாழ்வின் முக்கிய அங்கமாயிருக்கின்றது. இன்னும் சிறப்பாய் இறைவன் மக்களாய், இறைவனால் அன்பு செய்யப்படுகின்றவர்களாய், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாய் இருக்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் ஜெபம் இன்றியமையாத ஒரு செயலாய் இருக்கின்றது. ஜெபம் என்பது இறைவன் அருகிலே நம்மை கொண்டு வரவும், இறைவன் அருளை நாம் பெற்றுக்கொள்ளவும், இறைவனுடைய அடிச்சுவடுகளை நாம் தொடர்ந்து நடப்பதற்கு துணை புரிவதாயும், நம்முடைய சோர்வுகள் சோதனை நேரங்களிலே பலன் கொடுப்பதாயும், குழப்பமான தருணங்களிலே நமக்கு தெளிவை தருவதாயும் அமைந்திருக்கின்றது. இறை திட்டத்தை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள நமக்கு உற்ற தோழனாய் இருப்பதும் ஜெபமே. ஜெபத்தில் வளர்வதை பற்றி புனித அவிலா தெரசால் சொல்லுகின்ற பொழுது ஒரு நான்கு படிநிலைகளை சொல்வார். ஒன்று, ஏற்றத்தை போல. இது மிகவும் கடினமானது. கடின உழைப்பின் வழியாகவே கிணற்றில் இருக்கின்ற நீரை நாம் வெளியே கொண்டு தோட்டத்திற்கு கொண்டு வர முடியும். ஆக கடினப்பட்டு ஜெபத்திலே நாம் முழுமையாக கட்டுப்படுத்தி அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக அடிப்பம்பை போல. முதலிலே இறையாசிர் கிடைக்காததை போல, நம் ஜெபம் கேட்கப்படாததை போல, நம்முடைய ஜெபத்தில் ஒரு வெறுமை இருப்பதை போல உணர்வோம். ஆனால் அதை தொடர்ந்து அடிபம்பை அடிக்கின்ற பொழுது அடியில் இருக்கிற நீர் வெளியே வந்து ஊற்றுகின்ற பொழுது அதற்கு நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை போல நம்முடைய ஜெபம் தொடர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லுவார். மூன்றாவது ஜெபத்தின் தன்மையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அது மின் மோட்டார் போல. இந்த மூன்றாவது நிலையிலே ஒரு பொத்தானை அழுத்துகின்ற பொழுது தண்ணீர், கிணற்றில் இருக்கிற தண்ணீர் நேராக வெளியே வந்து விழுகின்றது. நாம் மடையை மாற்ற வேண்டும். ஆக ஜெபத்திலே நாம் வளர்கின்ற பொழுது அந்த தேவையற்ற நிகழ்வுகள், தேவையற்ற எண்ணங்கள் இவற்றையெல்லாம் நாம் முறைப்படுத்தி நம்முடைய ஜெபத்தை நெறிப்படுத்த வேண்டும். அப்படி நெறிப்படுத்துகின்ற பொழுது நான்காவது நிலை ஜெபத்தின் உச்ச நிலைக்கு போகின்றவெனில் அது மலையைப் போல.
எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல நம்முடைய ஜெபமும் இந்த மூன்று நிலைகளை கடந்து வருகின்ற பொழுது நம்மை கட்டுப்படுத்தி ஒரு நெறியோடு நாம் ஜெபித்து, தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபித்து, தேவையற்ற கழிவுகளை அகற்றி நேரிய வழியிலே ஜெபித்து நாம் ஜெபத்தில் ஊன்றுகின்ற பொழுது நம்முடைய ஜெபம் நம்மோடு இருக்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் ஆசீரை பெற்றுக் கொடுக்கும், அருளை பெற்றுக் கொடுக்கும், அவர்களுக்கு இறை அன்பை பெற்றுக் கொடுக்கும். எப்படி மோயிசன் இஸ்ரவேல் மக்களுக்காக ஜெபித்து அவர்கள் அழிவிலிருந்து காப்பாற்றினார், இப்படி நம்முடைய ஜெபமும் பிறருக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பு சகோதரமே, இத்தகைய ஆசீர் மிகுந்த ஜெபத்தின் வல்லமையை உணர்ந்து உணர்ந்து கொள்ளவும், இந்த ஜெபத்தை எப்படி கடவுள் நோக்கி ஜெபிப்பது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கவும் இன்றைய வார்த்தை நமக்கு துணை புரிகின்றது. இன்றைய நற்செய்தி நாம் படிக்கின்ற பொழுது நான்கு வார்த்தைகள் மட்டுமே, லூக்கா புத்தகம் பதினொன்றிலே ஒன்றிலிருந்து நான்கு வரை இருக்கின்ற இந்த நான்கு வசனங்களிலே இயேசு தன்னுடைய சீடர்களுடைய தேவையை நிறைவேற்றுகின்றார். என்ன தேவை? இயேசுவே எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்லி கேட்டு அந்த கேள்விக்கு பதில் கொடுப்பவராக இருக்கின்றார். மேலும் இந்த ஜெபத்தில் இயேசு தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றி ஜெபமாக ஒப்பு கொடுத்திருக்கின்றார். இந்த ஜெபத்தில் நாம் ஜெபம் செய்கின்ற பொழுது அதில் இருக்க வேண்டிய எல்லா அம்சங்களையும் ஒருமுகப்படுத்தி அதை ஜெபமாக கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்த ஜெபத்தில் இருக்க வேண்டிய ஐந்து குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இறைவனை புகழ்வது, அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ற போல தம்மை கையளிப்பது, நம் தேவைகளுக்காக மன்றாடுவது, இறைவனுடைய மன்னிப்பை பெறுவதற்கு இறைவனை இறைஞ்சுவது, நம்முடைய ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்வதற்காக இறை அருளை வேண்டுவது. ஆக இந்த ஐந்து படிநிலைகளையும் தன்னுடைய ஜெபத்திலே மையமாக வைத்து இயேசு சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். முதல் விண்ணப்பம், உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. அவருடைய பெயர் தன்னிலே தூய்மையானதுதான். விடுதலை பயன் நூல் இருபது ஏழிலும் இணைச்சட்ட நூல் ஐந்து பதினொன்று படிக்கிற பொழுது, உன் ஆண்டவருடைய பெயரை வீணாக சொல்லாதிருப்பாயாக. ஆக ஆண்டவர் தன்னிலே தூய்மையானவர் தான். இஸ்ராயல் மக்கள் யாவ கடவுளுடைய பெயரை சொல்ல மாட்டார்கள், யாவை இறைவன் பெயரை உச்சரிக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக அதனாய் என்கின்ற அந்த பெயரை உச்சரிப்பார்கள். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த யாவேயின் பெயரை உச்சரித்து ஜெபிப்பார்கள். அதுவும் யார்? தலைமை குரு மட்டுமே. எப்பொழுது? யாம் கிப்பூர் என்கின்ற பரிகார திருவழிபா திருவிழாவின் பொழுது மட்டுமே அந்த தலைமை குரு யாவே இறைவனுடைய பெயரை உச்சரித்து ஜெபிப்பதாக சொல்லப்பட்டிருக்கும். ஆகவே இந்த முதல் மன்றாட்டை சொல்லுகின்ற பொழுது, இத்தகைய தூய்மையான பெயரை கொண்டிருக்கின்ற உம்மை தொழுகின்ற உம்மை வழிபடுகின்ற உம்முடைய பிள்ளையாகிய நான் உமது பெயருக்கு இழுக்கை வருவிக்கும் விதத்திலே வாழாமல் இருக்க, உமக்கு அவமானத்தை கொடுக்கும் விதத்திலே என் வாழ்வு அமைந்து விடாமல் இருக்க, உம்முடைய தூய புனிதத்தன்மையை கெடுத்து விடாமல் இருக்க என் வாழ்வு அமைய எனக்கு துணை புரியும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டுவதாக இருக்கும். உமது ஆட்சி வருக என்று சொல்லி இரண்டாவது மன்றாட்டை, இந்த மன்றாட்டை சொல்லுகின்ற பொழுது ஆண்டவரின் அரசு இயேசுவின் வழியாக இந்த உலகில் தேடி வந்தது. அந்த இறைவனுடைய அரசிலே அன்பு, அமைதி, பொறுமை, மன்னிப்பு, இரக்கம், கருணை இவையெல்லாம் ஒன்றிணைந்ததுதான் இறையாட்சி. அப்போ இந்த மதிப்பீடுகளை எல்லாம் கொண்ட வாழ்வாக என்னுடைய வாழ்வு அமைந்திட, உம்முடைய அரசை இந்த உலகில் நிறுவ என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்கவும், இந்த இறையரசின் மதிப்பீடுகள் என் வாழ்விலும் என் வாழ்வில் நடத்த நடத்தையிலும் முழுமையாக வெளிப்பட உம்முடைய அரசு என் மத்தியிலும் என் வழியாய் இந்த உலகிலும் நிலைத்திருக்க அருள் புரியும் என்று சொல்லி ஜெபிப்பதாக அமைந்திருக்கின்றது. மூன்றாவது மன்றாட்டு, எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். இங்கே இயேசு சொல்கின்ற பொழுது இரண்டு விதமான உணவை பற்றி பேசுகின்றார். வெறும் உடலுக்கு நாம் கொடுக்கின்ற உணவு மட்டுமல்ல, மாறாக ஆன்மாவிற்கு நாம் கொடுக்க வேண்டிய உணவை பற்றியும், என் உடலுக்கு தேவையான பலனை கொடுத்தாலும் அதே போல என் ஆன்மாவை பாதுகாக்க, என் ஆன்மாவை வலிமைப்படுத்த, என் ஆன்மா சோதனைகளை வென்றெடுப்பதற்கு துணை புரிவதற்காக நற்கருணை என்கின்ற அந்த உணவினை நான் இடைவிடாமல் தேடி பெற்றுக்கொள்ள எனக்கு வாஞ்சையை தாரும் என்று சொல்லி உடல் சார்ந்த உணவையும் ஆன்ம சார்ந்த உணவையும் இறைவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். அடுத்த விண்ணப்பம் மன்னிப்பை பற்றி சொல்லப்படுகின்றது. இறைவனுடைய மன்னிப்பை பெற வேண்டுமெனில் மத்தேயு நற்செய்தியிலே சொல்லுவார் அல்லவா, நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளை மன்னிக்காவிடில் விண்ணக தந்தை உங்களை மன்னிக்க மாட்டார். மன்னிக்க மறுத்த அந்த ஊழியனுடைய உவமையின் வழியாக. ஆக நாம் கடவுளுடைய மன்னிப்பை பெற வேண்டுமெனில் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த மன்னிப்பை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். பெறுபவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது, கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். கொடுக்கின்ற பொழுது மட்டுமே நம்முடைய வாழ்விலும் இறைவனுடைய மன்னிப்பு கடந்து வரும். ஆகவே நாங்கள் பிறரை மன்னிப்பதை போல, கடவுளே எங்களை மன்னியும் என்று சொல்லிக் கொடுக்கவில்லை, மாறாக நாங்கள் பிறரை மன்னிப்பதை போல, அப்படி என்றால் அவர்கள் நிலையிலே அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பலவீனத்திலும் இயலாமையிலும் அவர்களை அன்பு செய்து அவர்கள் நிலைக்கு இறங்கி வந்து அவர்களை ஏற்றுக்கொள்வதை போல தெய்வமே எங்களையும் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். இறுதியாக நம்முடைய ஆன்ம பலனுக்காக சோதனை இந்த உலகிலே உண்டு என்று சொன்னார். வேதனை இந்த உலகிலே உண்டு என்று சொன்ன இயேசு லூக்கா புத்தகத்தில் சொல்லுவார் அல்லவா, சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள். ஏன்? ஒன்று பேதுரு புத்தகத்தில் ஐந்திலே படிக்கின்ற பொழுது யாரை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கும் சிங்கம் போல சாத்தான் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற சொல்லப்படுகிறது. திருவழிபாடு புத்தகம் பன்னிரண்டை படிப்பதை போல அந்த தெய்வ குழந்தையை பெற்றெடுத்த பெண்ணிடம் தோற்று போன அந்த அரக்க பாம்பானது அவருடைய மற்ற பிள்ளைகளை தாக்கச் சென்றது. அது யார்? ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களாக நமக்கு சோதனை உண்டு, உடல் சார்ந்த சோதனை உண்டு, நம்முடைய இந்த உலகத்தின் ஈர்ப்புகள் சார்ந்த சோதனைகள் உண்டு, நம்முடைய ஆசைகள் சார்ந்த சோதனைகள் உண்டு, நம்முடைய ஆன்மீக வாழ்விலும் சோதனைகள் உண்டு. இவை அனைத்திலும் நாம் வென்றெடுக்க வேண்டுமெனில் கடவுளுடைய துணை நமக்கு தேவை. ஆக இந்த சோதனைகளை வென்றெடுப்பதற்காக பலனை தாரும் என்று சொல்லி இறைவன் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆக உடலுக்கு உணவாகவும் மனதிற்கு மன்னிப்பையும் ஆன்மாவிற்கு பாதுகாப்பையும் பெற்றுக் கொடுக்க இந்த மூன்று மன்றாட்டுக்களை கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அன்பு சகோதரமே, ஒரு நாளைக்கு எத்துணை முறை இந்த இயேசு கற்றுக் ஜெபத்தை ஜெபிக்கின்றோம்? ஒரு ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது ஏறக்குறைய ஏழு முறை இந்த ஜெபம் உச்சரிக்கப்படுகின்றது. அது அல்லாமல் திருப்பலியிலே மற்ற ஜெபங்களிலே இந்த ஜெபத்தை உச்சரிக்க. அப்படி என்றால் இந்த ஜெபத்தை நாம் சொல்லுகின்ற பொழுது எத்தகைய அர்த்தத்தோடு பொருள் உணர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம்? ஒவ்வொரு முறை ஜெபிக்கின்ற பொழுதும் கடவுளுடைய பெயருக்கு நான் இழுக்கை வருவித்திருக்கின்றேனா? என் வாழ்வை நான் அலசி பார்க்கின்றேனா? அதோடு கூட கடவுளுடைய அரசின் மதிப்பீடுகளை என் வாழ்வில் சேர்த்துக் கொள்கின்ற மனநிலையோடு ஜெபிக்கின்றேனா? என்னுடைய ஆன்ம உணவை தேடுகின்ற வாஞ்சையோடு அன்றைய உணவை நான் இறைவனிடம் கேட்கின்றேனா? பிறரை மன்னித்து அரவணைத்து அந்த அரவணைப்போடு சேர்ந்து ஜெபிக்கின்ற மனிதனாக இருக்கின்றேனா? என்னுடைய ஒவ்வொரு சோதனையிலும் சோதனையை தாக்க வருகின்ற பொழுது இறை துணையை தேடுகின்ற, இறைவனை நாடி அவரோடு இணைந்து வெற்றி பெறுகின்ற ஆற்றலை கேட்டு அந்த மனநிலையோடு ஜெபிக்கின்றேனா? சிந்தித்து பார்ப்போம். இந்த ஜெபத்தை பொருள் உணர்ந்து ஜெபிப்போம். அதன் வழியாய் இறையரசு நம் உள்ளத்திலும் நம் வாழ்விலும் தலை தோங்கிட இறைவன் அருளை நாடுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.